தெய்வமே, அறிவு ஞானம் தந்திடும் அனைத்தும் தெய்வமே, என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. ஆழக்கடலும் விரிந்தவானும் உமது கருணை காட்டுதே. ஆழக்கடலும் விரிந்தவானும் உமது கருணை காட்டுதே. வாழ்வு தந்தாய், வளம் தந்தாய், நன்றி வாரிசே. வாழ்வு தந்தாய், வளம் தந்தாய், நன்றி வாரிசே. உமது அருண கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே. உமது அருண கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே. பிறவி பயனாவே நன்றி பாடுகிறோம்.
உறுதிமொழி.
உறுதிமொழி.
இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியர்கள் அனைவரும் எனதுடன் பிறந்தோர்.
இந்தியர்கள் அனைவரும் எனதுடன் பிறந்தோர்.
எனது நாட்டை நான் உயிரினும் மேலாக
எனது நாட்டை நான் உயிரினும் மேலாக மதிக்கிறேன்.
மதிக்கிறேன். அதன் வளம் வாய்ந்த பல்வகை பரம்பரை புகழில் நான் பெருமை கொள்கிறேன்.
அதன் வளம் வாய்ந்த பல்வகை பரம்பரை புகழில் நான் பெருமை கொள்கிறேன்.
அதற்கு தக நான் என்றும் நடந்து கொள்வேன்.
அதற்கு தக நான் என்றும் நடந்து கொள்வேன்.
என் பெற்றோர்,
என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் நன்கு மதிப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் நன்கு மதிப்பேன் என உறுதி கூறுகிறேன். அவர்களின் நலத்திலையும் வளத்திலையும் தான் எனது இன்பம் அடங்கியிருக்கிறது.
அவர்களின் நலத்திலும் வளத்திலும் தான் எனது
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்திகள். இந்தியா ஐரோப்பிய யூ- யூனியன் இடையே இன்று வணிக ஒப்பந்தம் நடைபெற இருக்கும் நிலையில் இந்திய பொருட்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நமது பூமியின் ஆற்றல் சமநிலை இதுவரை கண்ட கண்டதார மாற்றத்தை சந்தித்து வருவதாக விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக பூமியின் தெற்கு அரைக்கோளத்தை விட வடக்கு அரைக்கோளம் மிக அதிக அளவில் சூரிய வெப்பத்தை உறிஞ்சு வருவதாக புதிய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நன்றி.
திருக்குறள். கற்க கசடற கற்பவை நிற்க அதற்கு தக.
கற்றபின்.
G K.
உலோகத்தில் உலோகத்தில் அரசு என அழைக்கப்படுவது அழைக்கப்படுவது
சத்தமா சொல்றா.
உலோகத்தில் என அழைக்கப்படுவது.
கேக்குதா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொன்மொழி: ஒரு துளி பேனாவை பல பேரை சிந்திக்க வைக்கும். நன்றி.
உலோகங்களின் அரசன் யார்?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுகதை: அடித்தாலும் உதைத்தாலும் அவன் நலமாண்டான்.
பந்து.
இன்றைய சிந்தனை.
இன்றைய சிந்தனை. ஆ.